ஆண்டிப்பட்டி அருகே தான் ஒல்லியாக இருப்பதாக நினைத்து 15 சத்து மாத்திரைகளை சாப்பிட்ட பள்ளி மாணவனால் பரபரப்பு ஏற்பட்டது. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே அரசு மேல்நிலைப் பள்ளியில் 7ஆம் வகுப்பு படித்து வரும் மாணவன் தான் ஒல்லியாக இருப்பதாக நினைத்து பள்ளியில் கொடுக்கப்படும் சத்து மாத்திரைகளை தனது நண்பர்களிடமிருந்து சுமார் 15க்கும் மேற்பட்டவற்றை வாங்கி சாப்பிட்டதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் சக மாணவர்கள் ஆசிரியரிடம் தகவல் தெரிவித்ததை அடுத்து அவர் ஆண்டிப்பட்டி அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டு சிகிச்சை பெற்றார். இச்சம்பவம் அப்பகுதியில் மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை சேத்பட்டு ரயில் நிலையம் அருகே பெண்ணை கட்டையால் தாக்கி பணம் பறித்துச் சென்ற திருடனால் அப்பகுதியில் மிகுந்த பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. சென்னை சேத்பட்டு ரயில் நிலையம் அருகே சாலையில் சென்று கொண்டிருந்த காமாட்சி என்பவரை அடையாளம் தெரியாத மர்ம நபர் கட்டையால் தாக்கி செல்போன் மற்றும் பணம் உள்ளிட்டவற்றை பறித்து தப்பிச் சென்றுள்ளார். இதன் பேரில் சேத்பட்டு போலீசார் வழக்கு பதிவு செய்து சிசிடிவி காட்சிகளை கொண்டு தேடி வந்த நிலையில் போலீசார் சரியாக விசாரணை செய்யவில்லை என காவல்துறை உயரதிகாரிகளிடம் அவர் புகார் அளித்த நிலையில் போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
கோவை அரசு மருத்துவமனையில் சக்கர நாற்காலிக்கு ஊழியர்கள் லஞ்சம் கேட்டதாக எழுந்த குற்றச்சாட்டு உண்மையில்லை என மருத்துவமனை நிர்வாகம் விளக்கம் அளித்துள்ளது. இதுகுறித்து அவர்கள் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மருத்துவமனையில் சக்கர நாற்காலி வழங்காமல் 100 ரூபாய் லஞ்சம் கேட்டனர் என்ற குற்றச்சாட்டுடன் செய்தி வெளியான நிலையில் நிர்வாகம் நடத்திய விசாரணையில் தவறான தகவல் என தெரியவந்துள்ளது. எனினும் ஊழியர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளதாகவும் மற்ற ஊழியர்களை எச்சரித்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர்.
ஈரோடு மாவட்டம் பவானி அருகே தனியார் கம்பெனியில் சம்பளம் கொடுக்காததால் ஆத்திரமடைந்த தொழிலாளிகள் 50க்கும் மேற்பட்ட பெண்கள் திடீரென சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. அம்மாப்பேட்டை பகுதியில் உள்ள தனியார் கார்மெண்ட்ஸ் நிறுவனத்தில் கடந்த 3 மாதங்களாக சம்பளம் தராமல் இழுத்தடிப்பதாக சாலை மறியலில் ஈடுபட்டவர்கள் குற்றம் சாட்டினர். இவர்களின் சாலை மறியல் காரணமாக சுமார் 2 மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.